வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காலையிலேயே ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. ஏன்னா கமலாலயத்தில் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு செய்தியாளருக்கும் இடையே பயங்கர வாக்குவாதம். அது எந்த மீடியா தெரியுமா? ANI செய்தி நிறுவனம் இருக்காங்களே, அந்த நிறுவனத்தை சேர்ந்த செய்தியாளர் அண்ணாமலைக்கு அவருக்கும் பயங்கர வாக்குவாதம் நடந்துச்சு. எதுக்காக வாக்குவாதம் அப்படின்னா, அண்ணாமலை கமலாலயத்துக்குள்ள என்டர் ஆகும்போது அந்த செய்தியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டக்குன்னு மைக்கை கொண்டு போயிட்டு முன்னாடி நீட்டியிருக்காரு. அண்ணாமலை அப்பவே சொல்றாரு, இப்போ வந்து நான் எதுவும் பேசல, எல்லா மீடியாவோட சேர்ந்து நான் வந்து பேசுறேன், தனியாக உங்களுக்கு தனியாக பேட்டி கொடுக்க விரும்பல, எல்லா மீடியாக்களையும் கூப்பிட்டு நான் வந்து செய்தியாளர்களை சந்திப்பேன், அப்ப டெஃபினட்டா உங்ககிட்டயும் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உள்ள போயிட்டாரு. உள்ள போனதுக்கு அப்புறமும் அந்த செய்தியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ANI செய்தி நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ள போனதுக்கு அப்புறமும் அண்ணாமலை கிட்ட மைக்கை கொண்டு போயிட்டு கேள்வி கேட்க முற்பட்டிருக்காங்க. அதுலதான் அண்ணாமலைக்கும் அந்த செய்தியாளருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப நியாயமான கேள்வி தான் அண்ணாமலை கேட்கிறாரு. என்னன்னா, லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா தமிழக மீடியாக்களும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களும் நானும் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கு நான் எந்த பேட்டியும் கொடுக்காம உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட வகையில பேட்டி கொடுத்தா அது சரியா இருக்காது. இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களை விட நான் தான் கெத்து அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ண பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ANI செய்தி நிறுவனத்துக்கிட்ட கேட்டிருக்காரு, அந்த செய்தியாளர்கிட்ட கேட்டிருக்காரு. யாருக்கிட்டையும் இப்போ வந்து நான் பேசல அப்படின்னு சொல்லும்போது அது உங்களுக்கும் பொருந்தும் தானே, நீங்க மட்டும் ஃபேமஸா இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக வந்து கேட்டா நான் பேட்டி அதுக்காகலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப கோபமாக பேசினதுக்கான காரணம் அதுதான். அதுவும் உள்ள கமலாலயத்துக்குள்ள ரெண்டாவது வாட்டியும் கேள்வி கேட்க முற்படும் போதும் அண்ணாமலை அமைதியாக தான் சொல்றாரு. தோல்ல தட்டி இல்லை இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியான முறையில தான் அவர் நடந்துக்கிறாரு. அதுக்கப்புறமும் அந்த செய்தியாளர் ஆர்குமெண்ட் பண்ண அண்ணாமலை கோபம் அடைகிறாரு. அண்ணாமலை சொல்றாரு, இவர் உடனே சொல்றாரு செய்தியாளர், என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இது அப்படின்னு சொன்னோன்னே அண்ணாமலை அதுக்கு தான் கேட்கிறாரு, காசு வாங்காம நீங்க இது மாதிரி கடமையை வந்து பாப்பீங்களா, காசு வாங்கிட்டு தானே பாக்குறீங்க, அப்புறம் எப்படி அது ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முறையாக கூப்பிட்டு நீங்க எல்லாரும் வந்தீங்க அப்படின்னா ஓகே, நான் இப்ப கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய திணிப்புக்காகலாம் நான் வந்து பேச முடியாது, பேட்டி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய இந்த கோபத்துக்கான பின்னணி. அடுத்தது முத்தலீஃப் இருக்கார்ல ஜேர்னலிஸ்ட், அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த கேஸ் இருக்குல்ல, இதை டைவர்ட் பண்றதுக்காக தான் அண்ணாமலை செய்தியாளர் இந்த டிபேட் வந்து நடந்திருக்கு. அடுத்து மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் திமுக போய் சேர்ந்திருக்காரு. இந்த ரெண்டு நியூஸ் இன்னைக்கு வெளிவந்ததுக்கான காரணம் அந்த கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை டைவர்ட் பண்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தலீஃப் பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜகவினர் கேட்கறாங்க, அண்ணாமலை செய்தியாளரோட ஒரு டிபேட் பண்றாரு அப்படின்னா அந்த ஒற்றை டிபேட்டு இந்த ஹோல் கோயம்புத்தூர் மாணவிக்கு நடந்த அந்த கொடுமையை டைவர்ட் பண்ணிருமா?
எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து வெளியில வந்து பேச வேண்டியதானே? அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்காக நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டியதானே? அதிமுக பல போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியதானே? எதுவுமே பண்ணாம அண்ணாமலை ஒரு செய்தியாளரோட தனிப்பட்ட வகையில ஒரு டிபேட் பண்றது இந்த இஷ்யூவையே டைவர்ட் பண்ணிரும் அப்படின்னா எதுக்காக அதிமுக, எதுக்காக எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவி அப்படின்னு பாஜக இப்ப முத்தலீஃபை டேக் பண்ணி கொஸ்டின் கேட்கறாங்க. பாஜகவினர் சொல்றது என்னன்னா, சமீப காலமாக முத்தலீஃப் அதிமுகவுக்கு ஓவரா முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு, அதிமுக கிட்ட இருந்து ஏதாவது பணப்பெட்டி வாங்கியிருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. இப்ப இந்த டிபேட்டும் நடக்குது. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை நம்ம இந்திய பெண்கள் அணி தட்டி தூக்கியிருக்காங்களே, இந்தியா முழுவதும் பாராட்டுகள் குவிந்து வருது. மமதா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம் பாராட்டியிருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் bjp அதற்கு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முறை வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றங்கள், லா ஸ்டூடெண்ட்னு நினைக்கிறேன், லா ஸ்டூடெண்ட்டுக்கு எதிராக செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் வந்து நடந்துச்சு. மூன்று குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாங்க. அந்த நேரத்தில் மமதா பானர்ஜி என்ன தெரியுமா பேசியிருந்தாங்க? எட்டு மணிக்கு மேல எதுக்காக பெண்கள் வந்து வெளியில போறாங்க, எட்டு மணிக்கு மேல வெளியில போகாதீங்க, நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இது ஒரு முற்போக்கான பேச்சா? எப்ப வேணாலும் பெண்கள் வெளியே வாங்க, உரிய பாதுகாப்பை நான் ஏற்பாடு பண்றேன் அப்படிங்கிறது தானே சரியான வார்த்தையா இருக்க முடியும். குற்றம் செய்யக்கூடிய குற்றவாளிகளை தடுக்கிறது தான் கவர்மெண்டுடைய பொறுப்பு. வெளியிலேயே போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு கவர்மெண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மமதா பானர்ஜிக்கு எதிராக குரல்கள் வந்து ஒலித்தது. சமீபத்தில் நடந்த இஷ்யூ தான் அது. இப்போ மமதா பானர்ஜி வந்து பாராட்டியிருக்காங்களே பெண்கள் டீமை, அதுக்கு தான் வெஸ்ட் பெங்கால் bjp என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எட்டு மணிக்கு பிறகு வெளியவே போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனா பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம இந்திய பெண்கள் அணி விளையாண்டுருக்காங்க, விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கலாய்ச்சி விட்டுருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.